வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன் சார்.
ஆக்சுவலி நம்ம கழுத்தை திருப்ப முடியாமல் கை ஃபுல்லாக ரேடியேட்டிங் பெயினோட கை ஃபுல்லாக மரத்து போய் திருப்பவே முடியாமல் வந்திருந்தோம் இல்லைங்களா?
ஆமாங்க. அப்படிதான் இருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கையை வந்து இந்த கையை தூக்கவும் முடியாது.
ம்.
தூக்க முடியாத சூழ்நிலையில இருக்கும்போது, என்னால் ஒரு எதா நம்ம இருக்கலாமா இருக்கக்கூடாதாங்கிற நிலைமையில இருக்கிற மாதிரி தான் அந்த அளவுக்கு பெயினாக இருந்தது. உடம்பு வந்து படுக்க முடியாது, ஒரு நே நேராக உட்கார முடியாத சூழ்நிலையில இருந்தேன்.
ம்.
எனக்கு ஒருத்தர் நண்பர் மூலியமாக உங்களையே அறிமுகப்படுத்தி விட்டது. நான் இங்கே வந்த வரைக்க படிப்படியாக ஒரே வாரத்துக்குள்ளார என் கையை வந்து அந்த ம அந்த வலியே தெரியாத அளவுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்துருக்குறீங்க. அது உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் நான் உங்களுக்கு.
நன்றி நன்றி சார். இப்போ எல்லா வேலையும் பண்ண முடியுதுங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறேன்.
ம்.
எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்கிறேன்.
நம்ம ஆக்சுவலி பேசிக் பெயின் கில்லர் கூட போடலை இல்லைங்களா?
இல்லை இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தேன், கிட்னி டோனர் பண்ணியிருந்தேன்.
கிட்னி டோனர். ஆமாம். ம் ம்
அந்த டைமில் எனக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு வெயிட்டு தூக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் தூக்குனேன்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதுகு தண்டில் வந்து உள்ளுக்குள்ள நரம்பு போய் அமுத்திருச்சு.
ம்.
அந்த கை நரம்பு அமுத்துனதுனால கை வந்து பார்த்தீங்கன்னா அது டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் ரொம்ப ட்ராபேக்கில் இருந்தது.
இதை நம்ம டாக்டர்லாம் என்ன சொன்னாங்க? நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும்போது?
டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுக்கும், இல்லாட்டின்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பார்ப்போம், டைம் எடுத்து அப்புறம் இல்லாட்டின்னா உங்களுக்கு ஆப்ரேஷன் அளவுக்கு தான் நம்ம எதை செய்யணும் அப்படிங்கிறத ஒரு டைம் எடுத்து தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது டைமுக்கு பண்ணிட்டாங்க.
ம் ம்.
ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வந்து சஃபர் ஆகிட்டு இருந்தேன். அப்போ உங்கள் இதில் வந்த வரைக்கும் தான் எனக்கு இந்த ஆயில் ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்த வரைக்கும் தான் எனக்கு நல்ல ரிலீஃப் கிடச்சிச்சு.
ஓகே. ம்.
உங்களுக்கு கோடான நன்றிகள். உங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி சார். இந்த இப்போ இந்த டிரைவிங் பண்ணுறது உங்களோட ஒர்க் எல்லாம் பண்ண முடியுதுங்களா இப்போ?
இப்போ நார்மலான வாழ்க்கைக்கு நான் இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா எப்பயும் போல் வண்டி ஓட்டிகிட்டு போகிறதெல்லாம் அதை ஓட்டிகிட்டு போய்க்கலாம், நார்மலாக இருக்கிறேன்.
சரி.
அந்த பெயினுங்கிறது சிம்டம்ஸ் இல்லை எனக்கு.
இந்த யோ இந்த
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத அளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாதிரி நான் இன்ஸ்ட்ரக்ஷனோட இருக்கிறேன்.
ம் ம்.
அதனால் ஒரு அதெல்லாம் ரெகுலராக பண்ணுறதை பண்ணிட்டு தான் இருக்கிறேன் உங்களுக்கு.
இந்த எக்ஸசைஸ் யோகாலாம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஆ, அதை கொஞ்சம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆ கண்டிப்பாக.
ஹாஸ்பிட்டலும் அப்பப்போ வந்து விசிட் பண்ணி உங்கள் எப்படி இருக்குன்னு கண்டிஷனை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க.
சரிங்க. ஓகே.
ஓகே சார், நன்றி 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 சார்.
வாழ்க வளமுடன், வளருக வாழ்க.
Thank you thank you.